ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி நம்ம சேனல் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பார்த்தாலே தெரியும் என்னன்னு இது bearing எப்படின்னா அது உருவிடுச்சு. எப்படின்னா bearing நல்லா தான் இருக்கும். மேக்ஸிமம் நம்ம கழுவும் போது டீசலில் கழுவும் போது நல்லா ஃப்ரீ ஆகிடும். அந்த மாதிரி நேரத்தில் bearing இந்த மாதிரி உருவிடும். ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போ உருவிடுச்சு. அதை எப்படி சேர்த்துறது? நிறைய பேர் இந்த மாதிரி உருவிட்டு bearing போயிடுச்சுடான்னு சொல்லி தூக்கி கூட போட்டுறாங்க. இது எப்படி ஆனால் சேர்த்த முடியும்? மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க இதை வச்சு ஒன்று என்ன ஏதாச்சும் பண்ணி. ஆனால் இதுக்கோட மெத்தடை வேறு மாதிரி இருக்குது. எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு ஒருத்தர் சொன்ன ஒரு மெத்தடு, அதை தான் நீங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோக்கு போகிற முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி யூஸ்ஃபுல் தெரிஞ்சுக்காக. இதே நம்ம tractor வச்சுருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிராக்டர்னில் மேக்ஸிமம் மோட்டார் வச்சுருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் தேவைப்படும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ லாஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி சேர்த்தலான்னா ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே பாருங்கள் பண்ணுறோம். ஏன்னா இதில் தான் நம்மளுக்கு வேலையே. கிரீஸு, இது கருப்பு கிரீஸு. எப்படின்னா இந்த கிரீஸ் நம்ம இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும்னு வச்சுக்கோ, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம அப்புறம் நம்ம வந்து இதை வந்து கழுவணும், கழுவிட்டு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும் மேக்ஸிமம். பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த மாதிரி உள்ளே ஃபஸ்ட்டு பூசிட்டு இப்போ வெளியே இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிங்கன்னா உள்ளே கிரீஸ் ஃபுல்லாக இதாகிடும். மேக்ஸிமம் இந்த மாதிரி தொலைஞ்சிட்டு போதே இந்த பால் எப்படின்னா இது உருளை இந்த பால் bearing, உருளை bearing, நிறைய bearing type இருக்குது. இது வந்து உருளை bearing. இது தொலைஞ்சிச்ச ஒன்று தொலைஞ்சா கூட இது bearing நம்மளை அசம்பிள் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், இது இந்த மாதிரி கிரீஸ் ஃபுல்லாக நம்மளை அப்ளை பண்ணிக்கோங்க தழும்பா. ஏன்னா இந்த பால் வந்து இதோட ஒட்டணும். நிறைய பேருக்கு இந்த ட்ரிக் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்காக தான். ஏன்னா இந்த வீடியோ ஒருத்தருக்கு சீப்பாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஒன்றா பார்த்தாலே தெரியும். இந்த பெரிய சைஸ் பெரிய மண்டை எப்படின்னா தெரியல. ஒரு இது வந்து ஒரு எப்படின்னா இது ஒரு மேலே பெரிய ஷேப்லேருந்து கீழே சின்ன ஷேப் வரைக்கும் வருது. இந்த ஷேப் வந்து மாறாமல் வைக்கணும். ஏன்னா அந்த பெரிய ஷேப்பெல்லாம் நம்மளுக்கு இந்த பெரிய டயா எப்படின்னா சின்ன வட்டம் பெரிய வட்டம் ரெண்டு வட்டம் இருக்குது. இதில் நம்ம வந்து பெரிய வட்டம் பெரிய வட்டத்துக்கு மேலே வரணும், அந்த மாதிரி வச்சுக்கணும். பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி அது வந்து உஷாராக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெரியது இந்த பக்கம் சின்னது பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து ஏதாவது ஒட்டுறது தான். ஏன்னா கிரீஸ் போட்டு நம்ம ஒட்டி வச்சுக்கிறோம், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இது பொறுமையாக பண்ணணும். ஏன்னா வச்சு ஒரு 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 மாறினா கூட சின்னது பெரியதுன்னு மேலே கீழுக்குன்னு bearing வேஸ்ட் ஆகிடும். அப்புறம் நம்ம பூட்டி திருப்பினும் அது சுத்தாமல் போயிடும்.
இதே எனக்கு நானாக கண்டுபிடிச்சதில்ல, எனக்கு ஒருத்தர் சொன்னது. பார்த்தாலே இது ரவுண்ட் பண்ணியாச்சு. நம்ம இதை எடுத்து அப்புறம் நம்ம இந்த கரெக்டான ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வச்சு அமுத்தினா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். பேரிங் செட் ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் நீங்கள் எப்படி இதை பேரிங் செட் பண்ணுறதுன்னு. இப்போது இதை க்ளீனாக கழுவிக்கலாம் வாங்க. அவ்வளோதான். இந்த பேரிங் நம்ம கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போது இது ஃபிட் பண்ணுறது தான். அதனால் நம்ம ஃபிக்ஸ் பண்ணாமல் கழுவாமல் அப்படியே மாட்டிக்கலாம். ஏன்னா ஃபுல்லுமே கழுவியாச்சு. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இப்போ கழுவிட்டு தான் இது அசம்பிள் பண்ணோம். இது அவ்வளோதான். இப்போ வந்து இது அசம்பிள் பண்ணுறது தான். நம்ம பேரிங் யூஸ் பண்ணுற இடத்துல போட்டுக்க வேண்டியது தான். அவ்வளோதான். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஈஸியான ட்ரிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிகள். இதுவும் மேலும் மேலும் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஐடியாவும் ஒரு ஒரு டைமு அப்படி அப்படியே வளர்ந்து வளர்ந்து வரும். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.